திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 91வது திருப்பதிகம். தலம் திருமறைக்காடு, பண் பியந்தை காந்தாரம். திருச்சிற்றம்பலம். பொங்கு வெண்மலர் கானல், பொங்கு வெண்மணல் கானல், பொரு கடல் திரை தவழ் முத்தம், கங்குலார் இருள் போழும் கலிமறை காடமர்ந்தார்தாம். திங்கள் சூடினரேனும் திரிபுரம் எரித்தனரேனும் எங்கும் எங்கள் பிரானார் புகழலதிகள் பழியிலரே. கூனிலம் பிறை சூடி கொடுவரித் தோளுடை யாடை ஆணிலங்கிளரைந்தும் ஆடுவர் பூண்பதும் மறவம் காணலங்கழி ஓதம் கரையொடு கதிர்மணி ததும்ப தேனலங்கமழ் சோலை திருமறை காடமர்ந்தாரே. நுண்ணிதாய் வெளிதாகி நூல் கிடந்து இலங்கு பொன் மார்பில் பண்ணியாழ் என முரலும் பணிமொழி உமையொரு பாகன் தண்ணிதாய வெள்ளருவி சலசல நுரைமணி ததும்ப கண்ணிதானுமோர் பிறையார் கலிமறை காடமர்ந்தாரே. ஏழை வெண்குரு கயலை இளம்பெடை தனதெனக் கருதி தாழை வெண்மடல் புல்கும் தன்மறை காடமர்ந்தார்தாம். மாழையங்கயல் ஒண்கண் மலைமகள் கணவனது அடியின் நீழலே சரணாக நினைபவர் வினை நலிவிலரே, வினை நலிவு இலரே. அரவம் வீக்கிய அரையும் அதிர்கழல் தழுவிய அடியும் பரவ நாம் செய்த பாவம் பறைதர அருள்பவர் பதிதான். மறவ நீடுயர் சோலை மழலை வண்டு யாழ் செய்யும் மறைக்காட்டு இரவும் எல்லியும் பகலும் ஏத்துதல் குணமெனலாமே. பல்லிலோடு கையேந்தி பாடியும் ஆடியும் பலிதேர் அல்லல் வாழ்க்கையரேனும் அழகியது அறிவரெம் அடிகள். புல்லம் ஏறுவர் பூதம் புடைசெல உழிதர்வர்க்கு இடமாம் மல்குவெண் திரை ஓத மாமறை காடது தானே. நாகம் தான் கயிறாக நளிர்வரை அதற்குமத்தாக பாகம் தேவரொடு அசுரர் படுகடல் அலறெழக் கடைய வேக நஞ்செழ ஆங்கே வெருவொடும் இரிந்து எங்கு மோட ஆகம் தன்னில் வைத்து அமிர்தம் ஆக்குவித்தான் மறைக்காடே. ஆகம் தன்னில் வைத்து அமிர்தம் ஆக்குவித்தான் மறைக்காடே. தக்கன் வேள்வியைத் தகர்த்தோன் தனதொரு பெருமையை ஓரான் மிக்கு மேற்சென்று மலையை எடுத்தலும் மலைமகள் நடுங்க நக்கு தன் திருவிரலால் ஊன்றலும் நடுநடுத்து அரக்கன் பக்க வாயும் விட்டு அலறப் பரிந்தவன் பதிமறைக்காடே. விண்ட மாமலரோனும் விளங்கொளி அரவணை யானும் பண்டும் காண்பரிதாய பரிசினன் அவனுறை பதிதான். கண்டலங் கழி ஓதம் கரையொடு கதிர்மணி ததும்ப வண்டலங் கமழ் சோலை மாமறைக் காடது தானே. பெரியவாகிய குடையும் பீலியும் அவைவயிற் கரவா கரிய மண்டை கை ஏந்தி கல்லென உழிதரும் கழுக்கல் அரியவாக உண்டோதும் அவர் திறம் ஒழிந்து நம் அடிகள் பெரிய சீர்மறைக்காடே பேணுமின் மனமுடையீரே. மையுலாம் பொழில் சூழ்ந்த மாமறைக்காடு அமர்ந்தாரை கையினால் தொழுதெழுவான் காழியுள் ஞான சம்பந்தன் செய்த செந்தமிழ் பத்தும் சிந்தையுள் சேர்க்க வல்லார் போய் பொய்யில் வானவரோடும் புகவலர் கொளவலர் புகழே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் யாழைப் பொழித்த மொழியம்மை உடனுறை அருள்மிகு மறைக்காட்டு மணாளர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.